ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம் அப்படிங்கிற 10ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய ஒரு லெசன், ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு லெசன், unit 8ல் கவர் ஆகக்கூடிய ஒரு இது ஓகேவா? ஸோ இதில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்களை இயர் பேஸ் பண்ணி நம்ம வந்து பார்க்கலாம். 1882 ஃபஸ்ட் பார்க்கக்கூடியது நம்ம வந்து 1852 சென்னை வாசிகள் சங்கம் அப்படிங்கிறது தொடங்கியிருப்பாங்க. MNA, அதாவது மெட்ராஸ் நேட்டிவ் அசோசியேஷன் அப்படிங்கிறது. இது எதுக்காக தொடங்கியிருப்பாங்க அப்படிங்கிறது நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும், ஓகேவா? இது தொடங்கினது வந்து கஜலட்சுமி நரசு, சீனிவாசனார் இவங்க வந்து தொடங்கியிருப்பாங்க. ஸோ இந்த அமைப்பில் அதிகமாக வணிகர்கள் தான் இருந்திருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம இயர் பேஸ் பண்ணி படிக்கும்போது அந்த ஸ்டோரி நமக்கு ஞாபகம் வந்துடும், ஓகேவா? ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நம்ம வரிசையாக இயர்ஸை மட்டும் இப்போ பார்த்துடலாம். 1877, ஓகேவா? டி முத்துசாமி அவர்களை சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதியாக நியமிச்சிருப்பாங்க. இதற்கு பல பத்திரிகைகள் கண்டனம் தெரிவித்ததை அடுத்து 1878இல் தி ஹிந்து அப்படிங்கிற பத்திரிகையை ஜி சுப்பிரமணியனார் அவங்க கூட சேர்ந்து 4 பேர் சேர்ந்து வந்து தொடங்கியிருப்பாங்க. 1891இல் சுதேசமித்திரன் அப்படிங்கிற பத்திரிகையை தொடங்கியிருப்பார் ஜி சுப்பிரமணியம். இது வந்து 1899இல் தின இதழ், அதாவது நாளிதழாக வெளிவந்திருக்கும். அடுத்ததாக 1884இல் சென்னை மகாஜன சபை அப்படிங்கிற அமைப்பாக தொடங்கியிருப்பாங்க, ஓகேவா? மெட்ராஸ் மகாஜன சபா அப்படிங்கிறது MMS அப்படிங்கிறது பி ரங்கையா மற்றும் அனந்தச்சார்லு இவங்களால் தொடங்கப்பட்டிருக்கும், ஓகேவா? மே 16 அன்னைக்கு. அடுத்ததாக 1884 நமக்கு தெரியும், பிரம்மஞான சபையில் ஒரு கூட்டம் வந்து நடைபெற்றிருக்கும் டிசம்பரில், ஓகேவா? மிதவாத கூட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ INC பற்றின ஒரு டாக்கும் அங்கே வந்து நடந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. 1885இல் முதல் INC மாநாடு மும்பையில் நடைபெற்றிருக்கும். WC Banerjee அவர்களுடைய தலைமையில் 72 பிரதிநிதிகளில் 22 பேர் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க. 1886 இரண்டாவது INC meeting Kolkata Dadabhai Naoroji தலைமையில் நடைபெற்றிருக்கும். 1887 INC மாநாடு சென்னையில் இருக்கக்கூடிய மக்கீஸ் தோட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியில் நடந்திருக்கும். பக்ருதீன் தியாப்ஜி தலைமையில் முதல், அதாவது ஃபஸ்ட்டு முஸ்லீம் தலைவர் வந்து பக்ருதீன் தியாப்ஜி. 607 பேரில் 362 பேர் தமிழகத்தை சேர்ந்தவர்கள் அப்படிங்கிறதும் கொடுத்துருப்பாங்க. 1905இல் பாருங்கள், சுதேசி இயக்கம் வந்து நடைபெற்றிருக்கும். அந்நிய பொருட்களை புறக்கணிக்கணும் அப்படிங்கிறது. தமிழ்நாடு பேஸ் பண்ணி பார்த்தோம்னா வஉசி அவர்கள் சுதேசி இயக்கத்தில் முக்கிய பங்கு வகித்தவர். 1908இல் கோரல் நூற்பாலை வேலை நிறுத்தம் அப்படிங்கிறது நமக்கு வஉசி தலைமையில் நடைபெற்றிருக்கும். ஸோ இது மாதிரி நான் வந்து இந்த லெசன் ஃபுல்லாகவே வந்து நோட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த லெசனில் கிட்டத்தட்ட பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு 40 கிட்டத்தட்ட இயர்ஸ் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு டோட்டலாக படிக்கும்போது நமக்கு மறந்துடும். ஸோ ஒரு சின்ன ஐடியா உங்களுக்கு, நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிறதுனா யூஸ் பண்ணிக்கோங்க. நான் இந்த மாதிரி நோட் பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், ரிவிஷன் பண்ணுறதுக்காக, ஓகேவா? ஸோ ஒரு ஜஸ்ட் ஐடியாவுக்காக இதை நான் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். Thank you.